நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, நிறையா வந்து பிளான்ட்டு விதைகள் எல்லாமே அனுப்பி வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா போஸ்டர் கவர், அதாவது ரிஜிஸ்டர் இல்லாமல் இந்த ஃப்ரீ போஸ்ட் கவரில் தான் அனுப்பி வைக்கிறோம். அனுப்பி வைக்கும்போது பார்த்திங்கன்னா சில பேருக்கு போகுது, சில பேருக்கு போக மாட்டேங்குது. நான் வீடியோவிலே சொல்லுவேன், இது ஃப்ரீ போஸ்ட்டுனாக்கா எல்லாருக்குமே 100% போகுமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக போகாதுங்க. ஏன்னாக்கா இப்போ நிறைய நண்பர்கள் எனக்குமே அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கிறாங்கன்னா என்னோடய செல்ஃப் கவர் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு என்னோடய அட்ரஸ் வாங்கி அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்புகிற எல்லா கவருமே எனக்கு வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரலங்க. ஏன்னா இப்போ 10 பேர் அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8 பேர் கவர் 9 பேர் கவர் தான் வருது. ஒரு 1-2 கவர் மிஸ் ஆகிடும். அப்படிங்கும்போது நான் வந்து ஒரு 100 கவர் அனுப்புகிறேன், இந்த மாதத்துக்கு ஒரு 250 பேருக்கு அனுப்புகிறேன்னாக்க அந்த 250 பேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10-12 பேர் மிஸ் ஆயிடுறாங்க. உங்களுக்கே தொடர்ச்சியாக வீடியோவை பார்க்கும்போதே தெரியும், நேம் லிஸ்ட்டெல்லாம் வந்து நான் கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணிவிட்டு சொல்லிட்டு வரேன். சில பேர் நம்ம வீடியோலாம் பார்க்கறது கிடையாது. அந்த ஃப்ரீ பிளான்ட்டு ஃப்ரீ சீடுன்னு சொன்னால் அந்த டைமில் மட்டும் ஏதோ ஒரு 300-400 பேர் பார்க்குறது. அந்த டைமில் என்னென்ன விதைகள் வேணுமோ எனக்கு அனுப்பி வைப்பாங்க. மற்ற அவங்க பேர் சொல்கிறதும் பார்க்க மாட்டாங்க, என்ன பிளான்ட் கொடுக்குறேன்னு கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னாக்கா அவங்களுக்கு அது தேவையில்லாதது. நமக்கு தேவை ஃப்ரீ பிளான்ட்டு ஃப்ரீ சீடு கொடுக்குறாங்களா அதை மட்டும் என்னென்னு பார்த்துட்டு மீதி என்ன நம்ம சொல்கிறோமோ அதை நான் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்கி முடித்ததுக்கப்புறம் என்னை வந்து அப்படியே போட்டு கொடாயும் போது நான் யோசிப்பேன், எதுக்கு இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம், வேண்டாம், இது ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது அனுப்புகிறது கஷ்டம் கிடையாது, விதைகள் கொடுக்குறதும் கஷ்டம் கிடையாது. ஏன்னாக்கா இந்த கேள்விகளுக்கு நம்மளால் பதில் சொல்லவே முடியல. நான் எல்லாருக்குமே ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்கிறேன், இது வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டு கிடையாது, ஃப்ரீ போஸ்ட்டு, எல்லாருக்கும் 100% போகுமான்னு கேட்டால் போகாது. அது என்னன்னு நீங்கள் கொரியர் ஆஃபீஸில் தான் கேட்கணும். இந்த மாதிரி லெட்டர் ஒன்று அனுப்பியிருக்காங்க வரல அப்படி சொல்லிட்டு நீங்கள் கொரியர் ஆஃபீஸில் தான் கேட்கணும். இது எல்லாருமே சொல்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஒரு 100 பேருக்கு அனுப்புனேன்னா 4-5 பேருக்கு மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் வருது. மீதி எல்லாருக்குமே 95 பீப்புளுக்கு வந்து போய் சேர்ந்துருது. சேர்ந்துட்டு ஹாப்பியாக வந்து ஃபோட்டோஸ் போடுறாங்க. அந்த 5 பேர் கேட்குறாங்கன்னா அந்த கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லவும் முடியாது. நம்ம கொடுக்குற விதைகள் வந்து திரும்ப நம்மக்கிட்ட கேட்டாலுமே கண்டிப்பாக வந்து தீர்ந்து போயிடும். இப்போ எனக்கு தேவைக்கான விதைகளை வச்சுக்கிட்டு தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்கும்போது திரும்ப அதே விதைகள் கேட்கும்போது என்கிட்ட இருக்கிறதும் இருக்காது. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லிடுறது. அப்படி இல்லைன்னா எஸ்டி கொரியர் நீங்கள் வாங்கிக்கோங்க. எஸ்டி கொரியர் அதாவது 99% போகுது, 1% போகலை அப்படிங்கிறது வந்து இது உங்கள் மிஸ்டேக்கும் கிடையாது, என் மிஸ்டேக்கும் கிடையாது. இது போஸ்ட் ஆஃபீஸில் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு நம்ம ஃபுல்லாக போயிட்டு ஆராய முடியாது. அவங்க வந்து எல்லாருக்கும் வந்து இப்போ எனக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் எனக்கு மட்டும் இல்லை, இது மாதிரி நம்ம யூடியூப்பு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறையா பேருமே ஃப்ரீ சீடு யூடியூப் மூலமாக வந்து அலௌன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேருக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களே வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நான் வந்து ஒரு யூடியூபரு அப்படின்னாக்கா, ஒரு சின்ன யூடியூபர்னாலுமே என்னோடய சர்க்கிளில் எல்லா கார்டனர் யூடியூபர் இருப்பாங்க இல்லையா, எல்லாருமே நமக்கு வந்து நல்ல ஃப்ரெண்டு. அப்படி இருக்கும்போது எல்லாருமே அதே ப்ராப்ளம் தான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாருமே வந்து இதே கம்ப்ளைண்ட் தான் சொல்லிகிட்ருக்குறாங்க. நானுமே அனுப்பி வச்சேன் சிஸ்டர், அவங்க போகலைன்னு சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு அவங்க வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, நான் அவங்கக்கிட்ட புலம்புறேன். இதுதான் உண்மையான ரீசனே. எல்லாருக்கும் போகிறது கிடையாது, இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் 45 நீங்கள் பேமெண்ட்டு கொடுத்து நீங்கள் எஸ்டி கொரியரில் பண்ணிட்டீங்க. 45ங்கிறது வந்து மினிமம் சார்ஜ். நான் சொல்கிறது லாங்கை பொறுத்தது, ஊரை பொறுத்தது. இப்போ கொஞ்சம் லாங்கில் அனுப்புகிறீங்கன்னா அதில் 10 ரூபாய் 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகலாம், அது வந்து சொல்ல முடியாது. கொரியர் வந்து அந்தந்த ஊருக்கான இத்தனை கிலோமீட்ரு அப்படிங்கிற ஒரு இது மினிமம் பேமெண்ட்டு வச்சுருப்பாங்க. அப்போது வந்து நீங்கள் எஸ்டி கொரியர் பண்ணுறீங்கன்னா எங்கே போகுது அப்படின்னு ட்ராக் பண்ணிக்கலாம். ட்ராக் பண்ணி இந்த இடத்துல இருக்குது, உங்களுக்கு நாளைக்கு வந்துடும், நாளான்னைக்கு வந்துரும்னு நம்ம வந்து சொல்ல முடியும். இது வந்து சொல்லவே முடியாது, அதுதான் பாயிண்ட்டு. அது நான் உங்ககிட்ட தெளிவாக வீடியோவில் சொன்னதுக்கப்புறமும் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி என்னை வந்து அதாவது நமக்கு வந்து இது மட்டுமே வேலை கிடையாது. ஃப்ரீ சீடு அனுப்பிட்டு எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுறது மட்டுமே நமக்கு வேலை கிடையாது. நமக்கு வந்து கொஞ்சம் 1008 வேலைகள் இருக்கும், குழந்தைங்க இருக்குது, ஹஸ்பண்ட் இருக்குது, வீட்டில் வேலை இருக்கும், வெளியில் போகிற வேலை இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து ரிப்ளை பண்ணணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரீ சீடு இனிமேட்டு நானே கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு தான் இருக்கேன். அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தால் எனக்கு வந்து அனுப்புகிற சில நண்பர்கள் செல்ஃப் கவர் அனுப்புகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் அனுப்பிடலாம், மீதி எஸ்டி கொரியர் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து ஒரே ஒருத்தங்க மட்டுமே என்கிட்ட வந்து ஒரு 20 வாட்டி கேட்குறாங்க. அவங்களுக்கு மட்டுமே நான் 20 வாட்டி ஆன்சர் பண்ணுறேன்னா அப்போ எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் கேட்கும்போது, அதாவது சென்ட் ஆகும் பார்த்தீங்களா, அவங்களுக்கே நான் என்னால் பதில் சொல்ல முடியல. ஏன்னாக்கா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சிஸ்டர் வரல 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 நாலு வாட்டி 5 வாட்டி ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்கன்னா 40 பேர் கால் பண்ணால் எனக்கு பதில் சொல்ல முடியல. அப்புறம் 4 வாட்டி கால் பண்ணி வரலன்னு சொல்லிட்டு மறுநாளே வந்துடும். வந்ததுன்னா அதை கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க. இந்த மாதிரி சீடு வந்திருக்கு, thank you சிஸ்டர்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரிலாம் இருக்கும்போது எதுக்கு இது தேவையில்லாதது? இப்போ வந்துருச்சுனாலும் சொல்லணும், வரலனாலும் சொல்லணும். நமக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு ஒப்பீனியனை நம்ம கொடுப்போம். வரலன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இருந்தாலும் இத்தனை நாளில் வரலன்னா இனிமேல் வராது, சரி நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேளுங்கன்னு ஒரு ஒப்பீனியன் கொடுக்கலாம். அதே நேரம் வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்லி எங்கள் ஃப்ரெண்டு, எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு வந்திருந்தோம். அந்த வீட்டுக்கு வந்திருக்கும் போது கூட பார்த்திங்கன்னா ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்குது, மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. எங்கள் வீட்டுக்காரே சத்தம் போடுறாரு, இதெல்லாம் உனக்கு தேவையா, சும்மா சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்க முடியலையா, உனக்கு போர் அடிக்குதுன்னா வேறு ஏதாவது ஒர்க் பண்ணு, இது தேவையாங்கிற மாதிரி நம்மளை சொல்லும்போது நமக்கு அது கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, இந்த வீடு பாருங்கள், ரொம்பவே அழகாக இருந்தது. நான் அதுக்காக தான் இந்த வீடியோவே வந்து போட்டு விட்டேன். ஏன்னா இந்த வீடை சுற்றியுமே பார்த்திங்கன்னா சூப்பராக கார்டன், அந்த லைட்டிங் செட்டு, இது எல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒரு வீடு எப்படி இருக்கணும், ஒரு கார்டன் எப்படி இருக்கணும், அந்த வீட்டுக்குள்ளார எப்படி ஸ்விம்மிங் பூல், அது மாதிரிலாம் ரொம்பவே பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் அந்த மாதிரி கட்டவே முடியாது. அட்லீஸ்ட் பார்க்கவாது செய்வோம். நாங்களும் வந்து தொட்டி மாதிரி கட்டிட்டு அதுதான் ஸ்விம்மிங் பூல்னு குதித்து விளையாடுவோம். அது கார்டன் சொல்லிட்டு ஒரு 100 தொட்டி வச்சு நமக்கு தேவையான செடிகளை வந்து அப்படி வளர்த்து நம்மளோட ஆசைகளை வந்து தீர்த்துக்குவோம். நம்மளால் முடிஞ்சது அவ்வளோதான். ஆனால் எதுக்குமே வந்து ஒரு கொடுப்பனை இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ஏன் அந்த பவுடர்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க?
எல்லாமே லைஃப்பை வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி நல்லா வாழ்கிறவங்களும் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இப்படி இல்லையே, இது இல்லையே சொல்லிட்டு நம்மளை மாதிரி ஏங்கி, அதாவது அந்த ஆசைகளை வந்து நிறைவேறாத ஆசைகளை வந்து நம்மளே வந்து ஒரு ஏதோ ஒன்று பண்ணி நிறைவேற்றிக்கிறோம்.
எதுக்காக போடுறாங்கன்னு தான் கேக்குறேன். புரிஞ்சுச்சு எனக்கு. அப்பதான் வந்து அவங்க மாடு குடிக்கும் போது கண்ணை பட்டுச்சுன்னா அப்ப ஒழுங்கா குடிக்க முடியாது சொல்லிட்டு.
இப்போ எல்லாராலையும் வந்து வீட்டில் போயிட்டு ஸ்விம்மிங் பூல் கட்ட முடியுமானா கண்டிப்பாக கட்ட முடியாது. ஏதோ ஒரு தொட்டி மாதிரி கட்டிட்டு அதுவே ஒரு ஸ்விம்மிங் பூலுன்னு நினப்போம். அதே மாதிரி எல்லாராலையும் கார்டன் வைக்க முடியுமா? வீடுக்குள்ளே வெளியிலன்னு வசதி இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அதனால் என்ன பண்ணுவோம், நம்மளை மாதிரி ஆளுங்க ஒரு 100 தொட்டி வளர்த்து அதில் இருக்கிற ஆசைப்படுற காய்கறிகளையும் பூக்களையும் வளர்த்து அதை பார்த்து ரசித்து மன திருப்தி அடைஞ்சிக்கணும்.
நானே அழகா உட்காந்துட்டே எடுக்கிறேன். நீ என்னை சாவடிக்கலானே முடிவு பண்ணிட்ட. இறங்குனா என்ன குத்திர் மாடு. அதான் இறக்கு என்னை குத்திட்டு போட்டு மாடு, நீ ஜாலியா இருக்கலான்னு.
அவ்வளோதான். எனக்கு வந்து கடவுள் வந்து இந்த அளவு, அதாவது நமக்கும் கீழே வந்து 1000 பேர் இருக்கிறாங்க. அந்த 1000 பேர்த்துக்கும் மேலே நம்ம இருக்கிறோன்னு நினச்சி கடவுள் நம்மளுக்கு இந்த வாழ்க்கை வந்து நமக்கு இப்படி கொடுத்துருக்குறாரேன்னு சந்தோஷம்தான் படுறேன் நான்.
நீ அதிகமா வியூஸ் அதிகமா வா, நம்ம இறங்கி ரெண்டு பேர் நிப்போம். நீ தானே என்னை இறங்கி போய் எடுக்க சொல்றிய.
இந்த வாழ்க்கை கூட இல்லாமல் ஒரு நேரம் சாப்பாடு கூட கஷ்டப்படுற மக்கள்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க.
நல்லது, என்ன கீழே இறங்கி நின்னா என்னை குத்திட்டு போவோம், அதான் நல்லதா?
அதை நினைக்கும் போது கடவுள் நமக்கு இந்த ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கோம், அதனால தான் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கணவர் வந்து என் மேலே ரொம்பவே பாசமாக ஒரு ஒரு ரொம்ப லவ்வபிளான ஒரு ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க வந்து கூட நில்லுங்க, நான் வந்து கீழே எப்படி இறங்கி எடுக்கிறேன்னு பாக்குறேன். நான் இங்க எடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
நான் எங்கள் வீட்டுக்காரர் வர்றதுக்கு முன்னாடிலாம் நிஜமாவே ரொம்பவே கஷ்டப்பட்டேன்.
எதுக்கு தெரியாது, நான் இறங்குனாக்கா நான் என்னை வயிற்றுல குத்திட்டு போவோம்.
எங்கள் வீட்டுக்காரரை நான் என்றைக்கு சந்திச்சேனோ என் கஷ்டமெல்லாம் வந்து அப்படியே வந்து ஒரு பனி போல் விலகி போச்சுன்னு தான் சொல்லணும்.
ம். பாரு, ரெடியா ஆம்புலன்ஸ் அப்படியே நின்னுகிட்டே இருக்கு.
ஏன்னா அது கடவுள் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட்.
நீ அப்படியே வண்டியில உட்காந்து கூட அப்படியே என்ன கழுத்து நெரிச்சு கொன்னுட மாட்டேன் ஹாஸ்பிட்டல் போறக்குள்ளேயும்.
அதுக்கப்புறம் வந்து அந்த கிஃப்ட்டுக்கு இன்னொரு கிஃப்ட்டு, சின்ன கிஃப்ட்டுங்கும்போது சின்ன கிஃப்ட்டுங்கிறது என் பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் தான் என்னோடய லைஃப் ஸ்டைலே கொஞ்சம் மாறி போச்சு.
அதான் அதுக்கு மாடு ஓடுற இடத்துல என்ன இறங்கி போய் வீடியோ எடுக்க சொல்றிய.
அவள் வந்து வந்த ராசிக்கு தான் எனக்கு இன்றைக்கி நல்லா இருக்கிறதுக்கும் மெயின் காரணம்.
ஆஹா.
என் பொண்ணும் சரி, என் ஹஸ்பண்டும் சரி, எந்த விஷயத்துலையுமே வந்து என்னோடய ஹாப்பினஸில் தலையிடவே மாட்டாங்க.
இறக்க வேணாம்.
என்ன உனக்கு பிடிக்குதோ அதுதான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நான் வந்து சந்தோஷமாக இருக்கிறது அவங்களுக்கு ஒரு ஹாப்பி.
மொல்ல குட்டி.
அதனால தான் என்னால் ஏதோ ஒன்றுன்னு பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
சரி ஓகே, நம்மளால் வீட்டில் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம் அப்படிங்கன்னு தான் ஸ்டார்ட் பண்ணினேன்.
ம். போமா. ம். நீங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்றீங்க?
ஆனால் அதுவே எனக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு.
நீ தான் அம்மா இல்லாத பிள்ளைய அனாதை ஆயிடுவ.
அதனால் என்ன பண்ணுறது, இதை விடுறதுக்கும் மனசு ஒரு வரல.
இறங்குடா.
அதே மாதிரி தொடர்ந்து நம்ம வந்து இலவச விதை பகிர்வு பண்ணும்போது அதனால் வர்ற ப்ராப்ளத்தை நம்ம வந்து சால்வ் பண்ணுற அளவுக்கு வந்து எனக்கான டைம் இல்லை.
ம். நல்ல வியூஸ் கிடைக்கும். நான் செத்து போனதுக்கு அப்புறம் நீ சம்பாதிச்சுக்குவ.
அதுதான் அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இனிமேல் தான் டிசிஷன் பண்ணணும். இதை அப்படியே நான் நிப்பாட்டிடலாமா, இல்லை தொடர்ச்சியாக வந்து நம்ம இதை அப்படியே தொடருவோமான்ட்டு ஒரே கன்ஃபியூஷனில் தான் இருக்குது. ஒரு 2 நாள் கழித்து தான் எந்த முடிவும் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஓகே நண்பர்களே, அப்புறம் வந்து ஒரு சில சிஸ்டர் வந்து கேட்குறாங்க, நிறைய விதைகள் கொடுங்க, எனக்கு அது கொடுங்க இது கொடுங்கன்னு.
இந்த நேரம் நான் நின்றுருந்தேன் என்னை முட்டி சாவடிச்சிருக்கோம் இந்த இடத்துல.
கண்டிப்பாக என்கிட்ட அந்த மாதிரி வந்து என்கிட்ட ஒரு சில விதைகள் ஒவ்வொரு டைம் தான் கிடைக்கும்.
எவ்வளோ பிளான் பண்ற என்ன சாவடிக்கிறதுக்கு.
அப்படி உங்களுக்கு விதைகள் லோ ப்ரைஸில் வேணும் அப்படின்னாக்க நிறையா வந்து இந்த விவசாய நண்பர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா.
நான் ஓடி வரக்குள்ள என்ன தூக்கி மேல வீசுறது.
இந்த நான் ஒரு வாட்டி கூட எனக்கு விதைகள் அனுப்பி ஒரு சோகமான சில விஷயம்லாம் சொன்னாங்க. எனக்கு இந்த நிறையா விதைகள் போடுறேன், நிறையா காய்கறிகள் போடுறேன், ஆனால் அதுக்கான விலைகள் கிடைக்கல அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க.
நல்ல வேலை இறங்கி உன் பேச்சை கேட்டு நான் இறங்கிருந்தா என்ன ஆயிருக்கும்? சாவடிச்சிருப்பேன்.
அந்த மாதிரி ஒரு காய்கறி நாட்டு ரக காய்கறிகளை பயிரிடுறாங்க இல்லையா, அவங்களோட நம்பர் வேணால் கொடுக்குறேன்.
கீழே இறங்கணுமா? அட பாவி, கரெக்டா இந்த இடத்துல தான் ஒடியாருதுன்ட்டு தெரிஞ்சு இங்க நிக்க சொல்றியா என்ன?
அவங்க வந்து நீங்கள் மற்ற இடத்துல போயிட்டு விற்கிற மாதிரி 10 ரூபாய் 20 ரூபாய் அப்படிலாம் விற்க மாட்டாங்க. லோ காஸ்ட்டில் தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களே உற்பத்தி பண்ணி நாட்டு ரக காய்கறிகளை உற்பத்தி பண்ணி அவங்களே வந்து காய்களாக கொடுக்கும்போது சில விதைகள் மீந்து போகிற விதைகளை வந்து இந்த மாதிரி சைடில் 5 ருபீஸ் 2 ருபீஸ் அந்த மாதிரிலாம் கொடுக்குற ஆளுங்களும் இருப்பாங்க.
போறது ஓடும், முட்டிட்டு தான் ஓடும். போலீஸ்காரங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டேன். எப்படி மாடு எந்த பக்கம் ஓடி வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன அந்த இடத்துல இறங்க சொல்றியே.
அந்த மாதிரி வேணால் நீங்கள் வாங்கிக்கோங்க. எனக்கே வந்து இப்போ கொஞ்ச நாளாக தான் அந்த சிஸ்டர் எங்கள் ரெண்டு, அதாவது சேலத்துலேருந்து ஒரு சிஸ்டர், தருமபுரியிலேருந்து ஒரு சிஸ்டர், 2 பேருமே, ஒருத்தவங்க லோகேஸ்வரி, இன்னொருத்தவங்க பேர் வந்து இன்னொருத்தவங்க பேர் எனக்கு மறந்து போச்சு.
இறங்கி தான் எடுக்கணும்.
அந்த பேர் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.
எல்லா மாடும் இந்த பக்கம் தான் வருது.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப 10 ஏக்கரு 12 ஏக்கரில் வந்து கீரை காயின்னு பயிரிடுறவங்க ஒரு 10 வகையான காய்களை பயிர் 10 விதமான காய்கறி விதைகள் போட்டு அதுலேருந்து தோட்டத்துலேருந்து மார்க்கெட்டுக்கு அனுப்புவாங்க.
நல்ல வேலை இறங்கியிருந்தா என்ன ஆயிருக்கும்? நான் இறங்கலான்னு தான் பார்த்தேன்.
சில விதைகள் முத்தி போயிருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த ஹோல்சேல் நர்சரி இருக்கும் பாருங்க, நாட்டு ரக காய்கறி விதைகள் வந்து விற்பாங்க இல்லையா, அங்கே கொண்டு போய் அவங்க வந்து கொடுக்கறது.
இறங்க வேணாம், நான் இறங்க முடியாது.
அவங்க கம்மி ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க.
நானும் எடு கைய.
ஆனால் அந்த கடைக்காரங்க வாங்கி அதை வந்து பல மடங்கு பல மடங்கு, அதாவது அவங்க 2 ரூபாய்க்கு கொடுக்குற ஒரு 5 ரூபாய்க்கு கொடுக்குற விதைகளை அவங்க வந்து 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அப்ப இறங்கி எடுக்கல. நீ கூட வந்து நிக்கிற மாதிரி இருந்தா நான் வரேன்.
ஆனால் வந்து பயிர் பண்ணுறவங்களுக்கும் லாபம் கிடையாது, அதே மாதிரி வந்து வாங்குறவங்களுக்கும் லாபம் கிடையாது.
என்னால ஏத்திடுறேன். கீழே போயிடு.
இது பாய்.